கெஜ்ரிவால் அரெஸ்ட்டு இப்போ நம்ம ஊரில் எப்படி அரசியல் ஆக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சிகளை மிரட்டுகிறது பாஜக, எதிர்கட்சிகளை பூரா அரெஸ்ட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எந்த இதை வச்சு சொல்கிறாங்க? அப்போ ஊழல் செய்தவனை நம்ம வந்து தொடவே கூடாதா? அப்போ அவன் எலெக்ஷனில் நின்று அங்கேயும் வந்து ஊழல் செய்து அங்கேயும் வந்து வெளியே வரணுமா? ஒரு சில அதிகாரிகளை கையில் வைத்துக்கொண்டு பல பேர் பிரைம் மினிஸ்டர், நம்மளுடைய பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், home minister, supreme court judges, இப்படி பல பேரை வந்து ஒட்டு கேட்டிருக்காரு. அவங்களுடைய ஃபோனெல்லாம் ஒட்டு கேட்டிருக்காரு. அதற்காக நிறைய செலவு பண்ணியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு மொசாட் மாதிரி இவர் தனியாக இவரே வந்து ஒரு இதை உருவாக்கி அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. காங்கிரஸ் அன்றைக்கு வந்து இவர் ஊழல் செய்கிறாருன்னு சொல்லிட்டு இவர் மேலே குற்றம் சாட்டிட்டு இவர் மேலே கேஸ் கூட கொடுத்துருக்குறாங்க போய் இவங்க ஸ்டேஷனில் எல்லாம் செஞ்சுட்டு இன்னைக்கு வந்து அவர் நல்லவரா எப்படி சொல்றீங்க? அப்போ அன்னைக்கு நீங்கள் சொன்ன கெஜ்ரிவால் இன்னைக்கு மாறிட்டாரா? இன்னைக்கு அவர் பண்ற ஒரு பக்கம் ஊழல் என்றாலும் நான் தேசத்திற்கு எதிரான குற்றங்களையும் அவர் செய்து கொண்டிருக்கிறார். மணி லாண்டரிங்ன்றது எவ்வளோ பெரிய குற்றம் அது. நம்ம கெஜ்ரிவாலை பற்றி பார்ப்போம். அவர் நல்லவரான்றது கெட்டவரான்றது நம்ம ஒரு முடிவுக்கு வரணும் இல்லையா? நமக்கு நாம் எல்லாருமே வந்து கோவிலில் பாதிக்கப்பட்டு வீட்டில் அடைந்து கிடந்த போது இவர் ஒரு வீடு கட்டுகிறார் 48 கோடிக்கு சேஷ் மஹால் சொல்லிட்டு டெல்லியில். அது சட்டத்திற்கு புறம்பாக கட்டப்பட்ட வீடு.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதிது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் திருமதி ராதா தேவர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் பிரச்சாரம் ஒரு பக்கம் சூடு பிடிச்சிட்டு இருக்க இந்த சமயத்தில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இது வந்து பாஜக அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைக்காக இந்த கைது நடவடிக்கை வந்து அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க.
இப்போ கெஜ்ரிவால் அவர்களுடைய கைதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது முதல் கைது அல்ல. அந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அவர் எதற்காக அரெஸ்ட் பண்ணார் அப்படிங்கிறது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் லிக்கர் கேட் ஸ்கேம்னு சொல்கிறாங்க. அதாவது எக்ஸைஸ் டியூட்டி வந்து டெல்லியில் வந்து எக்ஸைஸ் லிக்கர் சேல்ஸ், இப்போ நம்ம டாஸ்மாக் மாதிரி இருக்கிற அந்த சேலில் என்ன பண்ணிட்டாங்க, இது வரைக்கும் ரீட்டைல் அவுட்லெட் இருந்தது, கவர்மெண்ட்டோட கையில் இருந்தது, டாஸ்மாக் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதை அவங்க ப்ரைவேட்டைசேஷன் ஆக்குறாங்க. ப்ரைவேட் இதுக்கு கொடுத்து அவங்கள வந்து ரீட்டைல் அவுட்லெட் ஓப்பன் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் சேர்ந்ததுதான் பத்தாது, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இதுக்கு வந்து கமிஷன் இருக்கும், அந்த கமிஷனை வந்து அதிகப்படுத்துகிறாங்க. அதாவது இந்த ப்ரைவேட் டிஸ்டிலரிஸுக்கு, இந்த ப்ரைவேட் ஓனர்ஸ்க்கு வந்து அதை அதிகப்படுத்துகிறாங்க. அப்போ கமிஷன் வந்து அவங்களுக்கு அதிகமாகுது. இன்னொன்று வந்து குடிக்கிறதுக்கான வயசை வந்து குறைக்கிறாங்க, 21லேருந்து 18க்கு குறைக்கிறாங்க. இதில் யாருக்கு நஷ்டம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு தான் வந்து கம்மியாகுது. கவர்மெண்ட்டுக்கு கம்மியாகிறது மட்டும் இல்லை, அந்த குறிப்பிட்ட அந்த டிஸ்டிலரிஸ், அதாவது இந்த சாராய ஆலை வச்சுருக்கிறவங்க, இந்த பிராந்தி கடை, இந்த பிராந்தி உற்பத்தி பண்ணுறவங்க, அந்த ஆல்கோஹால் உற்பத்தியாளர்களுக்கு தான் அதிகமாக போகுது.
இதில் கமிஷன் வாங்கினதா தான் இவர் மேலே குற்றச்சாட்டு. இது ஆரம்பத்திலே இந்த இது வந்து 2021 ஆரம்பிக்குது. அப்போ இந்த பிரச்சனை வந்து வரும்போது காங்கிரஸ் தான் முத முதல்ல இதை குற்றமே சாட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பிஜேபி கீழே வருது. இந்த எக்ஸைஸ் டியூட்டி, இந்த ரிவைஸ்ட் எக்ஸைஸ் டியூட்டி எல்லாம் வரும்போது இவர்களுடைய அரசில் இருந்த ஒரு அதிகாரி அதை வந்து கவர்னருக்கு கொண்டு போகிறார். கவர்னர்கிட்ட இதை ஒரு குற்றச்சாட்டாக கொண்டு போகும்போது கவர்னர் சிபிஐ கிட்ட அதை விசாரிக்க சொல்கிறாரு. விசாரிக்கும் போது இல்லை பல முறைகேடுகள் நடந்திருக்கு, பல பேருக்கு பணம் பட்டுவாடா போயிருக்கு, இதில் நிறைய ஊழல் நடந்திருக்கணும்னு இந்த விசாரணை வந்து சூடு பிடிக்குது. இதில் சிசோடியான்னு அந்த எக்ஸைஸ் கீழே வர்ற அமைச்சர், எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட் யாரு கீழே வருதோ அந்த அமைச்சர் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
டெப்யூட்டி சிஎம் அரசு.
டெபுட்டி சிஎம்மாக இருக்கார். அவரை தான் மணிஷ் சிசோடியா, அவரை ஃபஸ்ட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பல தகவல்கள் வருது. அப்புறம் ஜெயின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் முழு பேர் தெரியல, அவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் 17 பேர் மேலே குற்றங்கள் வந்து சுமத்தப்படுது. அதில் விஜய் நாயர்னு ஒருத்தர் குறிப்பாக முக்கியமான அவர். ஏன் அவர் பேரை சொல்கிறேன்னா, அவர் சவுத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு டிஸ்டிலரிஸுக்கு வந்து இந்த மாதிரி டெல்லியில் விற்கிறதுக்கான அந்த இது வாங்கி தரும்போது அதற்கான அனுமதி வாங்கி தர்றதுல ஏகப்பட்ட பேர்கிட்ட அவர் பேசியிருக்காரு. அதில் தான் கவிதா மாட்டுறாங்க, நம்மளுடைய தெலுங்கானா முன்னாள் முதல்வருடைய.
இல்லை, தெலுங்கானாக்கும் டெல்லிக்கும் எப்படி கனெக்ட் ஆச்சு?
இங்கே இருக்கிற டிஸ்டிலரி, ஹைதராபாத்தில் இருக்கிற ஒரு டிஸ்டிலரிக்கு டெல்லியில் விற்கிறதுக்கு பெர்மிஷன் வாங்குறதுக்கு 100 கோடி ரூபாய் கைமாறி இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் அவங்க ரெண்டு பேரும் ஃபோன் உரையாடல், மற்ற டிஜிட்டல் எவிடன்ஸ்லாம் நிறைய எடுத்திருக்காங்க. அதில் தான் கவிதா அரெஸ்ட் ஆகிறாங்க. இதில் வந்து சவுத்தில் நிறைய பேர் கூட வந்து உரையாடல் செய்ததில் இந்த விஜய் நாயர் அப்படிங்கிறவர் இருக்கார். அவர் நிறைய பேர் கர்நாடகாவில், தெலுங்கானாவில், ஈவன் தமிழ்நாடு கூட சொல்கிறாங்க. இதில் அந்த ஆல்கஹால் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க கிட்ட வந்து டெல்லியில் விற்கிறதுக்கு அனுமதி வாங்கி தர்றதுக்காக கையூட்டு வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. இப்போ இது உண்மையா பொய்யா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது என்ன பண்ணுறாங்க, இந்த குற்றச்சாட்டுகள் வந்ததுமே இந்த எக்ஸைஸ் புது சட்டத்தை வந்து அவங்க எடுத்துடுறாங்க. அதை வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த கவர்மெண்ட், டெல்லி கவர்மெண்ட் எடுத்துருது. ஆனாலும் இந்த குற்றச்சாட்டு சிபிஐ கையில் போய் அது இடிக்கு போய் மணி லாண்டரிங்காக வருது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 350 கோடி ரூபாய் கைமாறினதாக சொல்கிறாங்க. அது பல பேர் இதில் வந்து என்னென்னா, இதில் ஒரு நல்ல விஷயமா அது கெட்ட விஷயமா தெரியல. இவரை பொறுத்த வரைக்கும், நம்ம டெல்லி சிஎம் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த துறையும் தன்னோட கையில் வச்சுக்க மாட்டார். அவருடைய மற்ற அமைச்சர்கள் தான் வச்சுக்குவாங்க. ஏன்னா இவர் எதுலேயுமே மாட்டிக்க மாட்டார், அந்த மாதிரி இருப்பார். ஆனால் செய்கிற தவறுகள் எல்லாம் இவர் மூலமாகத்தான், இவருக்கு தெரிந்துதான் நடக்கிறது. அப்புறம் இந்த மொத்த சட்டத்தை எடுத்துட்டாங்க. இருந்தாலும் பணம் வந்து எல்லா அமைச்சர்களுக்கும் போயிருக்கு. இதில் இவர் சிசோடியாவோட கைதான ஒருத்தர் வந்து அப்ரூவராகவும் மாறுகிறார். அதை வெளியில் வருது இந்த news எல்லாமே. இவருக்கு வந்து இடி சம்மன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சிபிஐலேருந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுட்டு இடி வந்து சம்மன் பண்ணுறாங்க. ஏன்னா இது பணத்தை ஏமாற்றுவதில், பணம் நிறையா ஊழல் செய்ததற்காக இடி வந்து சம்மன் அனுப்புகிறாங்க. 9 முறை சம்மன் அனுப்புகிறாங்க. 9 முறையும் இவர் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தள்ளி போய்கிட்டே இருக்கிறாரு. கடைசி சம்மனுக்கு முன்னாடி வந்து கோர்ட்டுக்கு போகிறார்.
இல்லை, அங்கே தான் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. 9 முறை சம்மன் அனுப்புகிறாங்க, இந்த தேர்தல் நெருங்குற இந்த சமயத்தில் ஏன் கைது பண்ணணும் அப்படிங்கிற கேட்குறாங்க.
அது வந்து ஹைகோர்ட்டுக்கு இவர் போகிறார். ஏன்னா வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடாது, இதை விசாரிக்கக்கூடாது. அப்போ ஆனால் ஹைகோர்ட் என்ன பண்ணுது, அதை தள்ளுபடி பண்ணிடுச்சு. கைது பண்ணலாம், விசாரிக்கலாம். இது இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, முதல்ல விசாரணைக்கு தான் கூப்பிட்டாங்க, கைது செய்யலை. அவர் விசாரணைக்கே போகலை, விசாரணைக்கே போக மாட்டேன்னு சொல்கிறாரு. கோர்ட்டுக்கு இவர் போகும்போது இடியும் போகிறாங்க. அப்போ ஹைகோர்ட் வந்து இவருடைய மனுவை, கெஜ்ரிவாலோட மனுவை தள்ளுபடி பண்ணதுக்கப்புறம் இடி விசாரணைக்கு போயிடுறாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா கோர்ட்டு உத்தரவுப்படி தான் இவங்க போகிறாங்க. போயிட்டு முதல்ல விசாரணைக்காக கூப்பிட்டு வராங்க. ஹைகோர்ட்டு கூப்பிட்டு வந்த உடனே இவர் ஹைகோர்ட்டுக்கு போகிறாரு. ஹைகோர்ட்டில் ஏன் அரெஸ்ட் பண்ணீங்கன்னு கேட்கும்போது அதுக்கான காரணங்களை சொல்லுங்கன்னு போது, நாங்கள் வெளிப்படையாக இப்போ சொல்ல முடியாது, நீங்கள் அந்த காரணத்தை வந்து நீங்கள் உங்ககிட்ட கொடுக்குறோம், கோர்ட்டுக்கு அதை ஒப்படைக்கிறோம், நீங்கள் பாருங்கள். ஜட்ஜு பார்த்துட்டு அடுத்த செகண்டே வந்துட்டு இவருடைய கைது செய்யலான்ற உத்தரவை போட்டதுக்கப்புறம் கைது செய்யப்படுகிறார். இப்போ விசாரணைக்கு கொண்டு போயிருக்காங்க இடியில். 6 நாள் 7 நாள் ஏதோ விசாரணைக்கு போகிறாங்க. நம்ம கெஜ்ரிவாலை பற்றி பார்ப்போம். அவர் நல்லவரான்றது கெட்டவரான்றது நம்ம ஒரு முடிவுக்கு வரணும் இல்லையா? நமக்கு நாம் எல்லாருமே வந்து கோவிலில் பாதிக்கப்பட்டு வீட்டில் அடைந்து கிடந்த போது இவர் ஒரு வீடு கட்டுகிறார். 48 கோடிக்கு சேஷ் மஹால்னு சொல்லிட்டு டெல்லியில். அது சட்டத்திற்கு புறம்பாக கட்டப்பட்ட வீடு ஒன்று. நாடே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது 48 கோடி ரூபாய்க்கு அவ்வளோ பெரிய வீடை கட்டியிருக்கார். அது அந்த டைமில் எல்லாம் இப்போ வெளியில் வந்தது. அந்த வீடு கட்டுறதுல கூட பல முறைகேடுகள், அதில் அதுக்கு அனுமதி வாங்கினதில், அதற்கு அந்த பொருட்கள் வாங்கினதில், அந்த கான்ட்ராக்டர் எல்லா இடத்துலையுமே வந்து அங்கே பெரிய முறைகேடு நடந்ததாக வந்து அப்போ பல குற்றச்சாட்டுகள். காங்கிரஸ் கட்சி எல்லா இடத்துலையும் வந்து கெஜ்ரிவாலை பற்றி அவர்கள் உண்மையை சொல்லி கொண்டிருந்தார்கள். அவர் கெஜ்ரிவால் வந்து ஊழல் செய்கிறார் என்பதை அவங்க வந்து வெட்ட வெளியில சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் இவர் வாங்கின பணத்தை கோவா எலெக்ஷன், பஞ்சாப்ல எலெக்ஷன்ஸுக்கெல்லாம் இவர் செலவு பண்ணதாக இவர் மேல் பல குற்றச்சாட்டுகள் வந்தது. கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அண்ணா ஹசாரே கூட ஆரம்பித்தார். 2011 பார்த்தீங்கன்னா இவர் வரும்போது அரசியலுக்கு, ஆமாம், ஊழலை எதிர்த்து தான் முதன் முதலாக இவர் ஆரம்பித்ததே கட்சியை.
தீவிரமாக ஊழலை எதிர்த்து ஆரம்பிச்சு
இன்றைக்கு அண்ணா ஹசாரே நேற்று என்ன சொல்லியிருக்கார்?
வெட்கப்படுகிறேன் அப்படின்னு.
வெட்கப்படுகிறேன்னு சொல்லியிருக்கார். நான் எவ்வளவோ சொன்னேன், அவர் கேட்கல, ஆனால் இன்னைக்கு மாட்டிக்கிட்டாருன்னு வசமாக மாட்டியிருக்காரு தான் சொல்ல முடியும். இப்போ என்ன சொல்றாங்க அவர் கட்சிக்காரங்க, இவர் ஊழல் செய்யலைன்றதெல்லாம் சொல்லலை. அவங்க என்ன சொல்றாங்க, இந்தியா முழுவதும் ஒரு பெரிய கட்சி, ஆளுமை மிக்க ஒரு தலைவரை வந்து எலெக்ஷன் அப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் அவங்களோட வாதத்தை வைக்கிறார்களே தவிர ஊழல் செய்யலைன்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதில் மாட்டுனதை கவிதா அவர்கள் மாட்டுனதும் இந்த கேஸை வச்சு தான். அவங்க கிட்ட எல்லா எவிடன்ஸுமே வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போ கெஜ்ரிவால் அரெஸ்ட்டு இப்போ நம்ம ஊரில் எப்படி அரசியல் ஆக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சிகளை மிரட்டுகிறது பாஜக, எதிர்கட்சிகளை பூரா அரெஸ்ட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எந்த இதை வச்சு சொல்கிறாங்க? அப்போ ஊழல் செய்தவனை நம்ம வந்து தொடவே கூடாதா? அப்போ அவன் எலெக்ஷனில் நின்று அங்கேயும் வந்து ஊழல் செய்து அங்கேயும் வந்து வெளியே வரணுமா? கோர்ட்டு வந்து கோர்ட்டுக்கிட்ட உத்தரவு வாங்கி தானே இடி. இன்னொன்று இடி கேஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம நாட்டில் 98% எல்லாமே ப்ரூவ் ஆயிருக்கு. அவங்களோட ப்ரூஃப் பண்ணுற ரேட் வந்து அதிகம், 98. இன்னொன்று இப்போ அவர் வந்து மணி லாண்ட்ரிங்லேயும் இப்போ மாட்டியிருக்கிறார், அது ஒன்று. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறது. அவர் ஒரு நக்சல் அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டாகவே வைக்கிறாங்க. நக்சல் மட்டும் கிடையாது, அரவிந்த் கெஜ்ரிவால் நக்சல் மட்டும் கிடையாது.
அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள்.
அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா டெல்லியில் ஒரு சில அதிகாரிகளை கையில் வைத்துக்கொண்டு பல பேர் பிரைம் மினிஸ்டர், நம்மளுடைய பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், home minister, supreme court judges, இப்படி பல பேரை வந்து ஒட்டு கேட்டிருக்காரு. அவங்களுடைய ஃபோனெல்லாம் ஒட்டு கேட்டிருக்காரு. அதற்காக நிறைய செலவு பண்ணியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு மொசாட் மாதிரி இவர் தனியாக இவரே வந்து ஒரு இதை உருவாக்கி அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அது போக இதை ஒரு பெரிய நெட்வொர்க்காக ஆக்கிறதுக்காக அந்த ஸ்டூப்பிங் மெஷின் சொல்லுவாங்க, அது வந்து இந்த ஸ்பை பண்ணுற மெஷின், அதை வந்து இஸ்ரேலில் ஒரு கம்பெனி கிட்ட கேட்குறப்ப அவங்க தர மறுத்திருக்கிறார்கள். உங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அனுமதி வேணும் அப்படின்னப்ப இவர் அனுமதி கேட்குறாரு.
பர்மிஷன்.
அது எதுக்காகன்னு சொல்லி கேட்குறாருன்னா, எங்களுக்கு வந்து ஃபீட்பேக் வாங்குறதுக்காக எனக்கு வேணும், அந்த கருவி வேணும் அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் உள்துறை வந்து இதை தீவிரமாக விசாரிக்கும் போது தான் இவருடைய மிக பயங்கரமான திட்டம் வந்து வெளியில் தெரியுது. அது வந்து இப்போ எல்லாம் வெளியில் வந்துட்டுருக்கு. அது போக இவர் பில்கேட்ஸோட ஃபோர்ட் ஃபவுண்டேஷனோட இவர் மிக நெருங்கிய தொடர்பு உள்ளவர். அது ஆரம்பத்துலேருந்தே தெரியும். இவர் என்னைக்கு வந்து அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்பே இருந்தே, ஏன்னா இவரோட ஒரு ட்ரஸ்ட்டுக்கு ஃபண்டிங்கே அவங்க தான் பண்ணுறாங்க. அது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். அவங்க தான் இவருக்கு ஒரு அவார்டும் கொடுக்குறாங்க. அப்படி அந்த ஃபோர்ட் ஃபவுண்டேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் அவங்க அந்த CIA கைக்கூலி மாதிரி செயல்படுவாங்க, அவங்க எங்கெல்லாம் அவங்களுக்கு இந்த வேலையெல்லாம் நடக்கணுமோ அங்கெல்லாம் அவங்களோட ஃபண்டிங் வந்து உள்ளே போகும். அதில் முக்கியமான ஆளாக கெஜ்ரிவால் இருக்கிறார். அவர் தான் அந்த விஷயங்களை எல்லாம் கொண்டு வர்றார். இப்படி பல நாட்டிற்கு எதிராக ஒரு விஷயத்தை செய்பவராகவும் இருக்கிறார். அதே சமயம் ஊழல்வாதியாகவும் இருக்கிறார். இப்படிப்பட்டவரை வந்து இவங்க இந்தியா கூட்டணியில வச்சுக்கிட்டு இவங்க அவரை வந்து காப்பாத்துறதுக்கு முயற்சி செய்வதற்கு நினைக்கும் போதே வேதனையா இருக்கு. இது நாட்டிற்கு எதிரான குற்றம் இல்லையா?
இந்த கைது நடவடிக்கை வந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெறத்துக்கான ஒரு முதல் படி அப்படிங்கிறாங்க.
அவங்க வெற்றி பெறாங்களோ இல்லையோ, ஆனா இவர் தவறு செய்திருக்கிறார். இந்த தவறை சொன்னவர்கள் காங்கிரஸ்காரங்க தான். காங்கிரஸ் அன்றைக்கு வந்து இவர் ஊழல் செய்யறாருன்னு சொல்லிட்டு இவர் மேல குற்றம் சாட்டிட்டு இவர் மேல கேஸ் கூட கொடுத்துருக்குறாங்க போய் இவங்க ஸ்டேஷன்ல எல்லாம் செஞ்சுட்டு இன்னைக்கு வந்து அவர் நல்லவரா எப்படி சொல்றீங்க? அப்ப அன்னைக்கு நீங்க சொன்ன கெஜ்ரிவால் இன்னைக்கு மாறிட்டாரா? இன்னைக்கு அவர் பண்ற ஒரு பக்கம் ஊழல் என்றாலும் நான் தேசத்திற்கு எதிரான குற்றங்களையும் அவர் செய்து கொண்டிருக்கிறார். மணி லாண்டரிங்ன்றது எவ்வளோ பெரிய குற்றம் அது. அது போக ஸ்பை பண்றதுன்றது அதை விட பெரிய குற்றம். எப்படி எல்லா வகையிலுமே வந்து இவர் செய்வது எல்லாமே தவறாக இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு மனிதரை வந்து அரெஸ்ட் பண்ணி இவங்க இது பண்ண தான் செய்வாங்க. இதை வந்து நம்ம ஊர்ல இருக்கிறவங்களுக்கு இது உண்மை தெரியாம, நம்மளுடைய முதல்வர் உண்மை தெரிஞ்சாலும் அவர் சொல்ல மாட்டார். என்னமோ பாஜக போய் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ற மாதிரி ஒரு இதை மாயையை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. தவறு செய்தவர்கள் கண்டிப்பாக அவங்களை அரெஸ்ட் பண்ண வேண்டியது கடமை தானே. தவறு செய்தவர் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். விசாரணை போயிட்டு இருக்குது. விசாரணையின் முடிவில் என்னெல்லாம் உண்மை வரப்போகுதுன்னு எல்லாருக்குமே தெரிய போகுது. ஒரு சிஎம்மா இருந்து அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு இதே ஒரு சாதாரண மனிதன் செய்திருந்தால் நேர சட்டத்துக்கு முன்னாடி போய் நிப்பாட்டியிருப்பாங்கல்ல. அப்போ முதலமைச்சர்னா அவருக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலாக ஏதாவது இருக்கா? அப்படி கிடையாது இல்லை. தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்ம ஜனநாயகத்தின் இது. இவங்க எல்லாரும் என்ன சொல்லியிருக்கணும்? அவர் தன் குற்றத்தை நிரூபிச்சுட்டு வெளியில, குற்றம் இல்லைன்றதை நிரூபிச்சுட்டு வெளியில வரணும்னு தான் சொல்லணும். ஆனால் பாஜக மேல இவங்க பழிய தூக்கி போறதெல்லாம் வந்து மிக மோசமான முன்னுதாரணமாக பார்க்கிறேன். ஏன்னா பொன்முடி என்பவர் அமைச்சர், இன்னும் அவர் மேலே இருந்த அலிகேஷனே வெளியில வரல. அவர் கன்விக்ஷன் வந்து வெளியில யாரும் எடுக்கலை. ஆனால் ஸ்டே கொடுத்துருக்காங்க ஹைகோர்ட், அவ்வளோதான் அவருடைய அந்த கன்விக்ஷனுக்கு. அதை வைத்துக்கொண்டு இவங்க என்னமோ விடுதலை ஆன மாதிரி கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. கவர்னரை ஏகவசனத்தில் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் கன்விக்ஷன் ஆன ஒருத்தர் வந்து திருப்பியும் அமைச்சராக வருவது என்பது திமுக வந்து இது ஒரு என்னது ஈகோ பிரச்சனையாக கொண்டு போகிற மாதிரி தான் தெரியுது. ஏற்கனவே யார் மேலேயாவது குற்றச்சாட்டுகள் இருந்தால் அதை இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டு வரதான் நல்லது.
அதை பெருமையாக வேற நேற்று தமிழக முதலமைச்சர் திருச்சி மாநாட்டில் வேற பேசுகிறாரு.
ஆமாம், இவங்க ஆளுநர் மேலே கோவப்படுறாங்க. ஆனால் ஆளுநர் செய்ததை வந்து கண்டித்து உச்சநீதிமன்றம் சொன்னதாக எல்லாம் சட்டப்படி சொல்லியிருக்காங்கன்னே வச்சுக்கோ. உச்சநீதிமன்றம் சட்டப்படி சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க பொன்முடி குற்றமற்றவர் என்று சொல்லவில்லை. அந்த நாங்கள் ஸ்டே கொடுத்துருக்கோம், அந்த சட்டப்படி வந்து அதை நீங்கள் மதித்து அவங்களுக்கு இது கொடுங்கன்ட்டு. நாளைக்கு அவருக்கு திருப்பி கன்விக்ஷன் வந்து அவங்க இது பண்ணிட்டாங்கன்னா, உறுதிப்படுத்திட்டா இந்த திருப்பி அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு உள்ளதானே போகணும். எதுக்கு இந்த அசிங்கம்? அதற்கு அவர் கேஸை நடத்தி முடிச்சுட்டு நான் குற்றம் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில வந்து எடுத்துக்கட்டும், எல்லாருமே ஏற்றுக்கலாம். ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தர். ஆனால் அதை விட்டுட்டு இவங்க என்னமோ ஆளுநர் கூட வந்து ஒரு ஈகோ பிரச்சனையில் ஈடுபட்டு குற்றம் சாட்டி அது நிரூபிக்கப்பட்டு அது தண்டனைக்குள்ளாக்கப்பட்ட ஒருத்தரை வந்து இவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது இதுதான் நம் நாட்டின் அரசியல். இதை வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப மோசமாக இருக்கிறது.
2G அந்த கேஸில் வந்து சிபிஐ வந்து விசாரிக்கலாம், விடுதலை பண்ணதை வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இவங்க ரொம்ப நாளாக அதை தானே சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்கள் குற்றம் பாஜக எல்லாரும் சேர்ந்து எங்களை குற்றவாளின்னு சொல்லிச்சு. ஆனால் அந்த 2G case எப்போ ஆரம்பிச்சதுன்னு உங்களுக்கே தெரியும். அது காங்கிரஸ் பீரியட்ல இருந்து இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஆனால் இப்போ அது வந்து சிபிஐ வந்து 6 வருடத்திற்கு முன்னாடியே இந்த கொடுத்துருந்தாங்க கோர்ட்டில். நாங்கள் அந்த கேஸை திருப்பி எடுத்து பார்க்கணும், ஏன்னா அந்த தீர்ப்பு ஸ்பெஷல் கோர்ட் கொடுத்த தீர்ப்பில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால அந்த கேஸை திருப்பி வந்து உச்சநீதிமன்றம் எடுத்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலே கொடுத்துருந்தாங்க. சிபிஐ வந்து அதை கேட்டிருந்தாங்க.
அவங்க கொடுத்தது இந்த தேதி தான், மார்ச் 15 16 கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி நாம் திருப்பி அதை எடுத்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு 6 வருடம் ஆயிடுச்சு இப்போ அவங்க கொடுத்தே. இப்போ 6 வருஷம் கழித்து அதை திருப்பி எடுக்கலாம் அப்படின்னு இவங்க அதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. சிபிஐ அதை எடுக்கணும்னு சிபிஐக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் பழைய அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதில் அந்த தீர்ப்பில் சில விஷயங்கள் வந்து சரியாக இல்லை அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணி தான் அவங்க இந்த அனுமதியை கொடுத்துருக்காங்க. திருப்பி வழக்கு விசாரணைக்கு வருகிறது, வரும். திருப்பி பழையபடிக்கு சிபிஐ அவங்களுடைய தரவு எவிடன்ஸ் எல்லாம் கொடுக்க தான் போகிறாங்க. என்ன நடக்குதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதில்
அடுத்து காங்கிரஸ் கட்சியோட அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து வருமான வரித்துறையால் ஃப்ரீஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த பக்கம் காங்கிரஸ் என்ன சொல்கிறாங்கனாக்கா, எங்கள் தேர்தல் பிரச்சாரத்தை வந்து பாஜக வந்து முடக்க பார்க்குது, நாங்கள் கட்சி நிதியை வந்து அந்த ஃபண்டை நம்பி தான் இருந்தோம், இப்போ நாங்கள் எதை பண்ணி வச்சு பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி அவங்க எழுப்பியிருக்காங்க.
இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 2017-18 இருந்து இவங்க இன்கம் டேக்ஸே கட்டல, அதாவது டேக்ஸே கட்டாமல் வச்சுருக்காங்க. பார்ட்டிக்குன்னு வர அந்த அக்கௌண்ட்டில் வந்து ஃபண்ட்ஸ் வரும், அதுக்கு டேக்ஸ் கட்டி ஆகணும். இப்போ நீங்களும் நானும் அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேலே நம்ம அக்கௌண்ட்டில் இருந்தால் நம்ம டேக்ஸ் கட்டுறது வழக்கம். அதுக்கு ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணி ஆகணும். உங்களுக்கு வருஷம் வருஷம் எல்லாருமே வந்து ரிட்டர்ன்ஸ் ஃபைல், இவங்க ஃபைலே பண்ணாமல் விட்டுருந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட அதோட இன்ட்ரெஸ்ட் எல்லாம் சேர்த்து ஒரு 135 கோடி காங்கிரஸ் கட்ட வேண்டியிருந்தது. அதை பலமுறை இன்கம் டேக்ஸ்ல இருந்து அவங்களுக்கு எச்சரிக்கை போயுமே அவங்க அதை சட்டம் பண்ணாமல் விட்டாங்களா இல்லை கவனிக்காமல் விட்டாங்க. உடனே இன்கம் டேக்ஸ் வந்து இப்போ ஆஃபீஷியல்ஸ் வந்து முடக்கிடுறாங்க அக்கௌண்ட்டை.
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க 2017லேருந்து அவங்க டேக்ஸ் ஃபைல் பண்ணலன்னு சொல்லிட்டு, ஏன் 2021 முடக்கிருக்கலாம், 2022 முடக்கிருக்கலாம், ஏன் இந்த காலகட்டத்தில் முடக்க வேண்டிய அவசியம்?
இல்லை, இந்த காலம்னா நேற்று முடக்கலை, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முடக்கிறாங்க. உடனே இவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போயிட்டு அதை முடக்கிறது தவறு, இன்கம் டேக்ஸ் வந்து அதை எடுத்துடணும்னு சொல்லிட்டு கோர்ட். ஆனால் ஹைகோர்ட் என்ன அவங்களுக்கு தீர்ப்பு கொடுத்ததுன்னா, நீங்கள் இதை கோர்ட்டுக்கு கொண்டு வரக்கூடாது, இன்கம் டேக்ஸ் கிட்ட பேசி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, இது நாங்கள் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொன்னோடனே இவங்களோட அக்கௌண்ட் முடக்கினது வந்து உறுதியாயிடுச்சு. அது ஒன்றும் பண்ண முடியல. இப்போ இன்கம் டேக்ஸில் அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு அதை எப்படி கட்டணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது வரைக்கும் என்ன ஆகுன்னா, அந்த அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆனதை அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு நாளாகும், கண்டிப்பாக நாளாகும். அது யார் செய்த தப்பு? அதை ஒரு டேக்ஸ் கட்டாமல் விட்டது யார்? ஒரு சாதாரண மனிதன் டேக்ஸ் கட்டாட்டி நம்ம பிரச்சனையை சந்திக்க தானே வேணும். இன்கம் டேக்ஸில் இருந்து டேக்ஸ் ஆஃபீஷியல்ஸ் வரதான் செய்வாங்க. ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணாமல் நம்ம இருக்க முடியுமா? இவ்வளோ பெரிய கட்சி, அதுவும் தேசிய அளவில் நீங்கள் ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க, ஒரு டேக்ஸ் ரிட்டர்ன் பண்ண முடியாதா? ஏன் ரிட்டர்ன் பண்ணாமல் அந்த ரிட்டர்ன் ஃபைல் நீங்கள் செய்த தவறை மறைச்சிடுறீங்க. அப்புறம் அது அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆன உடனே பாஜக வந்து ஃப்ரீஸ் பண்ணிடுச்சுன்றீங்க. இன்னைக்கு வந்து அவங்க இன்கம் டேக்ஸ் கூட உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அது பதில் கிடைச்ச உடனே அது ரிலீஸ் ஆகும் அவங்க அக்கௌண்ட்டு. அதற்கு துரிதமாக என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கும் பாஜக தான் பண்ணுது அப்படின்றாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பாஜக பண்ணுவதாகவே வைத்துக்கொள்வோம், நீங்கள் சரியாக இருந்தீர்களா? நீங்கள் ஒழுங்காக வந்து டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணியிருந்தா அவங்க ஏன் வந்து அதை ஃப்ரீஸ் பண்ண போகிறாங்க? பண்ணது நீங்கள், அதுவும் இன்னைக்கு பண்ணலை, நீங்கள் 2017லேருந்து இதை பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதனால் அது ஃப்ரீஸ் பண்ண தான் செய்வாங்க. இவங்க என்ன நடக்குதுன்னா, அரசியல்வாதிகள் என்றால் அவர்களுக்கு வேறு சட்டம், சாதாரண மனிதர்களுக்கு வேறு சட்டம்ன்ற மாதிரி இவங்க பார்க்குறாங்க. அப்படி கிடையாது, எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். அதுபடி பார்த்தாங்கன்னா காங்கிரஸ் சொல்கிற குற்றச்சாட்டில் அர்த்தமே இல்லைன்னு தான் தோணும்.
அடுத்து இறுதியான கேள்வி, தமிழகத்தில் தேர்தலுக்காக இரு திராவிட கட்சிகளும் வந்து தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ரெண்டு கட்சிகளுக்கும் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்குது. அந்த பக்கம் திமுகவில் வந்து நாங்கள் 1000 ரூபாய் இந்தியா முழுக்க உள்ள பெண்களுக்கு தருவோம்னு சொல்லியிருக்காங்க. எடப்பாடி அவர்கள் வந்து நாங்கள் இதை வந்து 3000 ரூபாய் உயர்த்தி தர சொல்லி நாங்கள் மத்திய அரசை வலியுறுத்துவோம் போன்ற பல அறிக்கைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இதில் ஒரு விஷயம்,
இந்த தடவை திமுக வந்து கச்சத்தீவை வந்து பின்வாங்கியிருக்காங்க.
கச்சத்தீவுலேருந்து பெண் வாங்கியிருக்காங்க. ஆனால் ரெண்டு பேரோட அறிக்கையிலும் பார்த்தீங்கன்னா, நாங்கள் அவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு சொல்லலை, மத்திய அரசு என்ன செய்யுன்றதை இவங்க சொல்கிறாங்க. இப்போ மத்திய அரசு, அது இந்தியா கூட்டணியாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், ஏதோ ஒரு கூட்டணியோ ஏதோ ஒரு கட்சி அங்கே வரல, நாங்கள் அவங்க இவங்க என்னமோ இவங்க மத்தியில் போய் உட்காந்து இவங்க செய்ய போகிற மாதிரியே இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இது என்னன்னா சாதாரண ஜனங்களுக்கு வேணால் புரியாமல் இருக்கலாம், ஆனால் கொஞ்சம் படிச்சிருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இவங்க சொல்கிறதுல இருக்கிற இது எப்படி இவங்க சொல்கிறது வந்து ஒரு பெரிய கேலி கூத்துன்றது தெரியும். எந்த சட்டத்தை நிறைவேற்றாலும் ராஜ்யசபா லோக்சபாவில் நிறைவேற்றணும், அதுக்கான அவங்களுக்கு அந்த நம்பர்ஸ் இருக்கணும், அப்புறம் அதை கொண்டு வரணும், அதை அப்புறம் விவாதத்துக்கு போகும், அதை ராட்டிஃபை பண்ணணும், அப்புறம் அதை இவங்க ஒப்புதல் அளிக்கணும், அது அப்புறம் பிரசிடென்ட் போகும். ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்குது. அவ்வளோ ஈஸியாக யாரும் பண்ண முடியாது. இவங்க இங்கே என்ன பண்ணணும், மாநில அரசு என்ன பண்ணுன்றதை இவங்க சொல்கிறத விட்டுட்டு இவங்க வந்து மத்திய அரசு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க இவங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ 60-40, இப்போ சில ஸ்கீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் 60% ஃபண்ட் பண்ணும், 40% ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்ட் பண்ணும். இப்போ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டே அப்படி தான் ஓடிட்டுருக்கு. ஸ்கில் டெவலப்மெண்ட்டு, அப்புறம் நம்ம இந்த ஜல் ஜீவன் மிஷன் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நிறைய அந்த வீடு கட்டுறது, வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டுறது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நிறைய திட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது 60% நிதியும் 40% நிதி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுப்பாங்க. இதை வச்சு தான் மக்களுக்கு வந்து போய் சேருது இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுக அன்னைக்கு அவங்களோட இதில் 72%, 75% சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கணும், 25 தான் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணும்னு நாங்கள் வலியுறுத்துவோம் அப்படின்றாங்க. ஒரு பக்கம் இரண்டு கட்சிகளுமே சரி, அதிலும் குறிப்பாக திமுகவும் சரி, நீங்கள் என்ன மத்திய அரசை எதிர்க்கிறீங்க. யானா ஊனா என்ன சொல்கிறீங்க, தமிழ்நாடு தனியாக போயிடும்னு சொல்கிறீங்க. ஆனால் நிதி வர்றதுக்கு மட்டும் உங்களுக்கு மத்திய அரசு வேணும், அது ஒன்றிய அரசு கிட்ட இருந்து எங்களுக்கு வேணுன்றீங்க. இது முரண்பாடாக தெரிகிறது. தமிழகத்தை முன்னேற்றுவதில் உங்களுக்கு என்ன? இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, காவிரி ஆறு பிரச்சனையை பற்றி பேசவே இல்லை. அந்த காவிரியில் இருக்கிற பிரச்சனையை பற்றி பேசலை. உங்களுக்கு கேரளா முல்லைப்பெரியார் அதை பற்றி இவங்க பேசலை. தமிழகத்தில் இருக்கும் போதைப் பொருள் எப்படி நாங்கள் கண்ட்ரோல் பண்ண போகிறோம், அது எப்படி சரி பண்ண போகிறோம், அதை பற்றி பேசலை. அப்படி நிறைய பிரச்சனைகளை பற்றி சொல்லலாம். மணல் கொள்ளை ஆகிறது, அதை பற்றி பேசலை. டாஸ்மாக்லால சீரழிஞ்சு போகுது, நாடே சீரழிஞ்சு போகுது, நாங்கள் வந்தோம்னா டாஸ்மாக்கை படிப்படியாக குறைச்சி இது பண்ணுவோம், அதை பற்றி பேசியிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நிறைய அரசு ஊழியர்களின் போராட்டங்கள் போய் கொண்டிருக்கிறது, அதில் என்ன செய்ய போறீங்க, இதெல்லாமே பேசியிருக்கலாம். மக்கள் பிரச்சனை என்பது இதுதான். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, பாராளுமன்ற தேர்தல்ன்றதுனால மத்திய அரசு மத்திய அரசு மத்திய அரசு என்று மத்திய அரசை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். திமுகவை பொறுத்த வரைக்கும் 38 எம்பி ஆல்ரெடி வச்சிருக்கிறாங்க, அவங்களோட எம்பி தான் இருக்கிறாங்க எல்லாருமே. இவங்க இந்த இத்தனை வருஷம், இந்த 5 வருஷத்துல என்ன பண்ணாங்க? இது வரைக்கும் ஏதாவது உங்க சார்பா மத்திய அரசை மூலமாக ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? நீங்க நீட்டை எதிர்க்கிறேன்னு சொல்லி சண்டை போடுறீங்க, ஹிந்தி எதிர்ப்புன்னு சண்டை போடுறீங்க, கல்விக் கொள்கையை எதிர்க்கிறீங்க. இதை தவிர, எதிர்ப்பு கொள்கையை தவிர ஆக்கப்பூர்வமாக ஒரு விஷயத்தை கூட இவங்க மத்திய அரசின் உதவியோடு இங்க செய்யவே கிடையாது. மத்திய அரசா வந்து ஏதோ இங்க நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த டிஃபென்ஸ் காரிடோர் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், ஸ்ரீபெரும்புதூர்ல ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு இதுக்கு நேவல் பேஸ்க்கு வந்து உங்களுக்கு கன்னியாகுமரி பக்கம் எல்லாமே வந்து மத்திய அரசு பண்றாங்க. நீங்க பேசி என்ன திட்டங்களை இங்கே கொண்டு வந்தீர்கள்? ஒண்ணுமே பண்ணலை. அது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க திமுக பார்த்து காப்பி அடிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அவங்களும் வந்து அப்படியே பொத்தா பொதுவாக அப்படியே போயிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. இலவசங்களை பற்றி மட்டுமே நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அதுல இன்னொரு விஷயம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கடன் வாங்குவதற்கு இப்போ வந்து ஒரு லிமிட் வச்சிருக்காங்க மத்திய அரசு, இதற்கு மேல் கடன் வாங்க முடியாதுன்ட்டு அதை எடுத்துடணுன்றாங்க. அப்ப எவ்வளோ கடன் வாங்கி யார் தலையில சுமத்துவீங்க நீங்க? இதெல்லாம் வந்து நியாயமா படுதா? நீங்க வாங்குற கடன் வந்து அடுத்து வர அரசு வந்து யார் தலையில சுமத்துவாங்க? மக்கள் தலையில தான் சுமத்துவாங்க. இப்ப நம்ம வீட்லயே கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபாய் நம்மளால கடன் வாங்குறது, எந்த பேங்க்குக்கு போனாலும் ஒரு கேப் இருக்கு, ஒரு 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 லெவலுக்கு மேல நம்ம வாங்கக்கூடாதுன்றது இருக்கு. இவங்க அதவே எடுத்துடணும். மத்திய அரசு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுத்ததுனால தான் இன்னைக்கு நம்ம ஜிடிபி வந்து அதிகரிச்சிருக்கு. இன்றைக்கு நாம் 5வது இடத்தில் பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கிறோம். பல விஷயங்களை வந்து மத்திய அரசுகள் வந்து தடை செய்திருக்காங்க, பல விஷயங்களை நிப்பாட்டி இருக்கிறாங்க. தேவையில்லாத விஷயங்கள், குறிப்பாக இந்த மாதிரி கடன் வாங்குறது, தேவையில்லாம செலவு பண்றது, தேவையில்லாத விஷயங்களுக்கு நிதியை கொண்டு போய் விடுவது, இது எல்லாத்தையுமே அவங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க இவங்களுக்கு கையில காசு வரமாட்டேங்குது. அதனால இப்ப அதெல்லாத்தையும் எடுத்துடணும், அதெல்லாம் இல்லாம முன்னாடி மாதிரி நம்ம போயிடணும். முன்னாடி எப்படி இருந்தோம்? கடன்கார நாடா இருந்தோம். இன்னைக்கு இந்தியாவின் பொருளாதாரம் உயர்ந்திருக்கிறது, ஜிடிபி உயர்ந்திருக்கிறது, நம்மளுடைய அந்நிய செலாவணி வந்து உயர்ந்திருக்கிறது, நம்மளுடைய கோல்டு ரிசர்வ் வந்து உயர்ந்திருக்கிறது. முன்னாடி போய் தங்கத்தை போய் அடகு வச்ச காலம்லாம் உண்டு நம்ம இதில் கொண்டு போயிட்டு. ஆனால் இப்போ உலக வங்கியில், ஆனால் இன்றைக்கி நம்ம எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோம், நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குது. ஆனால் இவங்க இதில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பற்றி ஒரு விஷயங்கள் கூட இல்லை, இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட் பற்றி ஒரு விஷயங்கள் இல்லை, கல்வியில் வந்து நீங்கள் எப்படி மேம்படுத்த போகிறீங்கன்றதை பற்றி ஒரு விஷயங்களும் இல்லை. ஆனால் மொத்தமாக இவர்கள் எல்லாவற்றையும் தூக்கி மத்திய அரசின் தலையில் வைத்துவிட்டு இவர்கள் தப்பித்துக் கொள்ள பார்க்கிறார்கள். அப்படிப்பட்டவங்கெல்லாம் நமக்கு எம்பியாக இருந்து என்ன பண்ண போகிறாங்க? இது வந்து ஒரு பெரிய கேள்வியாகவே இருக்கிறது. ஒவ்வொரு எம்பியும் தன் தொகுதிக்கு என்னென்னலாம் கொடுக்க செய்ய போகிறாங்கன்றதை அவங்க கண்டிப்பாக சொல்லி ஆகணும். எல்லாமே மத்திய அரசு செய்யணும்னா அப்புறம் நீங்கள் எதுக்கு இருக்கிறீங்கன்றதை எனக்கு புரியவே இல்லை. இதெல்லாம் மக்கள் கேட்க வேண்டிய கேள்வி, கேட்கணும். நமக்கு யார் சரி என்று படுகிறதோ, நமக்கான உதவிகளை யார் செய்கிறார்களோ, மக்களுக்கு உதவி செய்பவர்களை மட்டுமே இந்த தேர்தலில் மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதுதான் என் ஆசை.